Ma'am, send me remedies for irritable bowel syndrome. Okay, IBS, irritable bowel syndrome, Crohn's disease, இன்னும் நிறையா, ஈவன் டயபெட்டிஸ், ஈவன் கேன்சர் எல்லாம் குணம் ஆயிருங்காங்க. என்னது? பழைய சாதம். நல்லா இருக்குல்ல கேட்க? ரிசர்ச் பண்றாங்க, ரிசர்ச் பண்றாங்க, தந்தி டிவியில பேசுறாங்க. எஸ், காலையில நாங்க யாருமே சமைக்க மாட்டோம், எங்களுக்கு அது நிறைய பயன் கொடுக்குது. பழைய சாதம் முந்தின நாள் வேக வச்சு அடுத்த நாள் அதை தயிர் ஊத்தி பிசைந்து, நான் இதை அடிக்கடி சொல்றது, நான் கண்ணால பாக்குறது, பயம் இருக்கு, திகில் இருக்கு, அங்ஸைட்டி இருக்கு, நெஞ்சு கரிக்குது, நெஞ்சு எருக்கழிச்சிட்டு வருது, வாந்தி வருது, வயிற்றால போகுது அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பழைய சாதம் சாப்பிடுங்க. காலையில எழும்புங்க, சன்னை, அந்த சிவப்பு சன்னை கண்ணோடு கண் பாருங்க, அதோடைய அந்த சன்ரைஸ், அந்த போட்டான் எனர்ஜி நம்ம ஐபால்ஸ் வழியா மூளைக்கு போகுது, கட்டுக்கு போகுது, அந்த இருட்டு இடத்துல நம்ம வயித்துல இருக்க அந்த அமேசான் காடுகளுக்கு போகுது, உங்களை தைரியப்படுத்துது. சோ காலையில எழும்புங்க, சூரியனை கண்ணோடு கண் பாருங்கள், பழைய சாதம் சாப்பிடுங்கள். பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, தோசை, பொங்கல், வடை, இன்னும் வேற என்னதெல்லாமோ கண்டுபிடிங்க, கேசரி. நாங்க வந்து என்னது கார்ன்ஃபிளேக்ஸ் தான் சாப்பிடுவோம், நாங்க பார்லி தான் சாப்பிடுவோம், நாங்க ஓட்ஸ் தான் சாப்பிடுவோம். வேண்டாமே, நம்ம கலாச்சாரம், நம்ம நாடு, வாழ்க்கை நெடுங்காலமாக நம்மளை காற்று வந்த, காப்பாத்தி கொண்டு வந்த எத்தனையோ முதியவர்கள் 100 வயசு வரைக்கும் வாழ்றாங்க. அவங்க என்ன சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிட்றாங்களா, இல்ல போய் ஹார்ட் சர்ஜரிக்கு போறாங்களா? இந்த சிம்பிள் உணவுகள் உங்களை பாதுகாக்கும். ஸோ இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், இந்த கிரான்ஸ் டிசீஸ், இதெல்லாம் ஃபுல்லா சயின்டிஃபிக்கா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இது ஏதோ பாட்டி வைத்தியம்னு நினைக்காதீங்க, பாட்டி பழங்கால வைத்தியம் தான். அதுவும் அதை மண்பானையில வைக்க சொல்றாங்க. சிவப்பு அரிசி கொண்டு நீங்க அதை பழைய சாதத்தை உருவாக்கி, நீங்க வெங்காயமோ உங்களுடைய பச்சை மிளகாவோ இல்ல கொஞ்சமா ஊறுகாவோ அந்த டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு நீங்க சாப்பிட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில தான் கேட்டேன் தந்தி டிவி. ஓகே, அந்த டாக்டர் ரொம்ப அழகா பேசுறாரு. ஸோ நல்ல விஷயங்களை கேளுங்கள். கேட்டு விட்டு எங்க தோசையா இட்லியா ரவா தோசையா மசால் தோசையா இப்படி எல்லாம் தேடாதீங்க. ஓகே, இந்த பழைய சாதம் உங்க ஒய்ஃபுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுங்க. ஓகே, உங்க வயிற்றுக்கு ஒரு அழகான ரெஸ்ட் கொடுங்க. ஓகே, பழைய சாதத்தை சாப்பிடுங்க. நான் இப்ப சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு வேற எதுவும் வேண்டாம். நேற்று நல்லா தண்ணி ஊத்துனேன், அந்த வீடியோவை கேட்ட உடனே போய் அந்த சாதத்துல எல்லாம் தண்ணி ஊத்துனேன். நல்லா அது ஃபர்மெண்ட் ஆகி இருக்கும். எஸ், புளிக்கும்.
இந்த புளிக்கிற திறன் பெரிய பாக்டீரியாவை உருவாக்குது, நல்ல பாக்டீரியாவை உருவாக்குது. அதுதான் இந்த ஹியூமன் ஜீனோம். ஓகே, ஸோ அதை சாப்பிட்டு பழகுங்கள். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வராது, குணமாகி விடும். அதையோடு சேர்ந்து பல வகையான மென்டல் டென்ஷன், அங்ஸைட்டி, டிப்ரெஷன், இந்த பழைய சாதம் ட்ரிப்டோஃபேன் என்னதாகுது? செரட்டோனின் ஆகுது, மனதுக்கு தெம்ப கொடுக்குது. இதே செரட்டோனின் மெலட்டோனின் ஆகி நைட்டுக்கு நல்லா தூக்கம் கொடுக்கும். ஓகே, மறந்துடாதீங்க. நம்ம பானையில் வைத்த, மண் பானையில் வைத்த புளித்த தயிர் சாதம்.